ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, குண்டுமல்லி செடி வெட்டி விட்டோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அது கொஞ்சம் துளிர் விட்டுருந்தது. இப்போ அதை விட கொஞ்சம் நல்லா பெரிய துளிர் விட்டுருக்கு. நல்லா இலை நல்லா பச்சை பசேர்னு இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்லா துளுர்த்துக்குச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர்லலாம் செம்ம மழை. பாருங்கள் எப்படி துளுர்த்துருக்குன்னு, துளிர் எப்படி விட்டுருக்குன்னு பாருங்கள். அப்படியே பார்க்குறதுக்கே அப்படியே அழகாக இருக்குது, குட்டி குட்டியாக. உங்களுக்கு மொக்கு வைக்கும் போது நான் காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாகவே குண்டுமல்லி செடி தான். இது மட்டும்தான் அரும்பு. பாருங்கள் எப்படி துளிர் விட்டுருக்குன்னு, நல்லா பெருசாக விட்டுருக்கு. எல்லாமே கட்டி மேலே பந்தலில் விட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த டீத்தால் பாருங்கள் எவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக துளிர் விட்டுருக்குன்னு. நல்ல வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு கிளையில 6-7 மொக்கு வைக்கும். ஒன்று ஒன்று அவ்வளோ அவ்வளோ பெருசு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குண்டு குண்டாக நல்லா பெருசாக பாருங்கள். மேலேயும் நல்லா துளிர் விட்டுருக்கு. வாசப்படியில் வைங்க ஃப்ரெண்ட்ஸ் குண்டு மல்லி செடி, அவ்வளோ மணமாக இருக்கும், நல்லதுன்னு சொல்லுவாங்க வாசப்படியில் வச்சா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்போதும் வேணும் friends. Thank you, thank you friends.